மல்லிகை மணக்கும் முற்றத்தில் பிறவி இருளில் மூழ்கிய நால்வர் ஒரு யானையை அறிய வந்தனர். முதல் நபர் அதன் காலைப் பற்றி, இது ஒரு தூண் என்றார். இரண்டாமவர் வாலைத் தொட்டு, இல்லை, இது ஒரு கயிறு என்றார். மூன்றாமவர் துதிக்கையை உணர்ந்து, இது ஒரு பெரிய நாகம் என்றார். நான்காமவர் அதன் உடலைத் தடவி, இது ஒரு சுவர் என பெருமூச்சு விட்டார். அவர்களின் சிறு உண்மைகள் ஆயுதங்களாகி வாக்குவாதம் எழுந்தது. அப்போது ஒரு ஞானி தோன்றி அமைதியாகச் சொன்னார், நீங்கள் அனைவரும் சொல்வது சரிதான். ஆனால் ஒரு துளி நீரையே பெருங்கடல் என வாதிடுகிறீர்கள். உண்மை என்பது உங்களுக்குச் சொந்தமானதல்ல. அது நீங்கள் அனைவரும் இணைந்து பயணிக்க வேண்டிய ஒரு பரந்த நிலப்பரப்பு என்றார். ஆகவே நண்பர்களே, உங்கள் வாழ்வில் நீங்கள் யானையின் எந்த பாகத்தை இப்போது பிடித்திருக்கிறீர்கள்? அதன் உண்மை நிலையை அறிந்தீர்களா?